கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டுங்கிறதுல ஒரு சமூக நீதி பேசக்கூடிய அந்த ஆசிரியர் அரசுகிட்ட இப்படி வந்து தமிழ் பெண்கள் வெல்லும்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆசிரியர்களில் 75% பெண் ஆசிரியர்கள் தான். இந்த பெண் ஆசிரியர்கள் இவ்வளோ தூரம் இறங்கி சாலையில் அப்படி வந்து உட்கார்றாங்க. இதெல்லாம் ஒரு நியாயமா? இது ஒரு அரசு வந்து உடனடியாக தலையிட்டு இந்த தீர்வை காண வேண்டாமா? நாங்கள் இன்னும் வந்து அறவழியில் தான் போராடுறோம். இன்னும் மத்திய அரசு, அதாவது மத்திய இந்தியாவிலே வந்து தலைமையிடம் புதுடெல்லியில் வந்து ஜந்தர் மந்தரில் வந்து போராடுறதுக்கு அனுமதி உண்டு. ஆனால் எங்களுடைய தலைமையகத்தில் டிபிஐயில் எங்களுக்கு போராட அனுமதி கொடுத்துட்டா நாங்கள் ஒரு இடத்துல உட்காந்து அறவழியில் தான் போராட போகிறோம். நாங்கள் வந்து பொதுமக்களுக்கு போய் சாலை மறியலோ இல்லை பொதுமக்களுக்கு எந்த தொந்தரவோ நாங்கள் பண்ண போகிறதில்ல. அறவழியில் நாங்கள் எங்களுடைய கோரிக்கை, நியாயமான கோரிக்கையை நாங்கள் கேட்குறோம். ஒன்று செஞ்சு விடுங்க, இல்லைன்னா எங்களை சிறையில் கொண்டு போய் தூக்கி போடுங்க, இல்லைன்னா கொன்று குவிங்க. இதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை. உங்களை நம்பி நம்பி கேட்டு 4.5 வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் 60 நாட்கள் தான் உங்களுடைய ஆட்சி ரூலிங் பார்ட்டி ரூலிங் இருக்க போகுது. அந்த இதுலேயும் நீங்கள் வந்து பொறுத்துருங்க பொறுத்துருங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்கே போய் பொறுத்திருக்கிறது? இன்னும் இது எத்தனை நாளைக்கு தான் நாங்கள் பொறுத்திருக்கிறது? இன்னும் இந்த மாதிரி பொறுத்திருக்கிறதுக்கு இன்னும் வாய்ப்பே கிடையாது. இது கடைசி கட்ட போர். தூக்கி போட்டு வங்கக்கடலில் தூக்கி போட்டாலும் நாங்கள் வந்து வந்து திருப்பி திருப்பி போராடத்தான் போகிறோம். நாங்கள் கடைசி வரைக்கும் இந்த புத்தாண்டு வந்தாலும் சரி, போகி வந்தாலும் சரி, இல்லை பொங்கலே வந்தாலும் சரி, நாங்கள் கண்டிப்பாக இந்த களத்தை விட்டு நாங்கள் நகரப்போவதே இல்லை. இதுக்கு ஒரே ஒரு தீர்வு, முதல்வர் வந்து எங்களுடைய பொதுச் செயலாளர் திரு ராபர்ட் அவர்களை அழைத்து உடனடியாக இதற்கு தீர்வு காண வேண்டும்.